ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸில் வந்து சிமாஸை வச்சு எப்படி நம்ம லாஜிக் கேட்ஸை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுன்றதை பார்த்தோம். அதுக்கப்புறம் சின்னதாக ஒரு ஃபுல் கஸ்டம் செமி கஸ்டம்க்கு ஒரு இன்ட்ரோ கொடுத்துருப்பேன் அதே வீடியோவில். அதுக்கு அடுத்த வீடியோவில் வந்து நாட் கேட்டை வந்து எப்படி நம்ம சிமாஸ் லாஜிக் யூஸ் பண்ணி கேடன்ஸில் பில்ட் பண்ணுறது, அதை எப்படி சிமுலேஷன் பண்ணுறது, ப்ரீ லேஅவுட் சிமுலேஷன் வரைக்கும் நம்ம பார்த்துருந்தோம். இந்த வீடியோவில் நம்ம nand gate எப்படி ப்ரீ லேஅவுட் சிமுலேஷன் வரைக்கும் பண்ணுறதுன்றதை பார்ப்போம். Open and terminal. இது வந்து நீங்கள் லைசன்ஸ்டாக இருந்தால் மாறும். ஓகே, இப்போ நம்ம ஆல்ரெடி கிரியேட் பண்ண லைப்ரரியிலே கிரியேட் பண்ணுறதுனால நம்ம புதுசாக லைப்ரரி கொடுக்க தேவையில்ல, நம்ம செல் வியூனே கொடுத்துக்குவோம். ஆல்ரெடி நம்ம கிரியேட் பண்ண லைப்ரரி என்னது? சஞ்சய். ஓகே, இதில் வந்து நம்ம இப்போது nand gate create பண்ண போகிறோம். nand underscore gate அப்படின்னு கொடுத்துக்கிறேன். ஓகே, பெருசு பண்ணிக்கலாம். இப்போ nand gate create பண்ண போகிறோம். நம்ம அந்த வீடியோ நீங்கள் பார்க்கலன்னா இப்போ போய் பார்த்துட்டு வந்துருங்க. அப்போ தான் வந்து nand கேட்டுக்கு நம்ம ஏன் இந்த பி மாசை மேலே வைக்கிறோம், என் மாசை கீழே வைக்கிறோம், ஏன் இப்படி வைக்கிறோன்றது வந்து உங்களுக்கு அப்போ தான் புரியும். ஃபஸ்ட்டு அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நம்ம பி மாசை வந்து ஆண்ட் கேட்டுன்றது ப்ராடக்ட்டு. நம்ம வந்து டூ இன்புட் கொடுப்போம், ஏபி. இந்த ஏபி வந்து ப்ராடக்டாக இருக்கிறதுனால நம்ம பி மாசை பேரலாக வைப்போம். ஓகே, ஃபஸ்ட்டு பி மாஸ் எடுத்துக்குவோம். One volt simple. இப்போ பி மாஸை வந்து நம்ம பேரலாக வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த பக்கம் ஒன்று வச்சுக்கிறேன். இங்கே வச்சுட்டேன்னா எனக்கு இன்னொரு ஒரு இன்புட் கனெக்ஷன் வந்து கொஞ்சம் இங்கேருந்து நம்ம எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இங்கே வச்சுட்டேன்னா நம்ம இங்கேயே ரெண்டு இன்புட் கொடுத்து எடுத்து இங்கே கனெக்ட் பண்ணுறது வந்து கரெக்டு தான், ஆனால் நமக்கு பார்க்க கொஞ்சம் நல்லா இருக்காது. அதனால் என்ன பண்ண போகிறேன்னா, இப்படி வைக்காம என்ன பண்ண போகிறேன், இதை ரொட்டேட் பண்ணி இந்த பக்கம் வைக்க போகிறேன். இப்படி வச்சிங்கன்னா இது வந்து தப்பு, இது வந்து ஒர்க் ஆகாது. ஏன்னா நமக்கு பிமாஸுக்கு சோர்ஸ் வந்து மேலே இருக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா சோர்ஸ் வந்து நமக்கு மேலே இருக்கு. இதுவே நம்ம ரொட்டேட் பண்ணி வச்சோம்னா சோர்ஸ் கீழே இருந்து வருது. ஸோ நம்ம இந்த மாதிரி பிமாஸை பேரலாக நம்ம செட் பண்ணால் நமக்கு வந்து அவுட்புட் தப்பாக வரும். அதனால என்ன பண்ணணும்னா, இங்கே பிளே பிமாஸை பிளேஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இங்கே sideways rotate, sideways, upside down இருக்குது. நம்ம சைட்வேஸ் கொடுத்துட்டோம்னா நமக்கு பிமாஸ் இந்த பக்கத்தில் வரும். இப்படி கொடுத்து பண்ணாதான் நமக்கு வந்து கரெக்டாக வரும் அவுட்புட்டு. இல்லைனா வந்து உங்களுக்கு எரர் காட்டும், இல்லைனா அவுட்புட்டை நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி வராது. ஸோ இதை நோட் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் என்மாஸ் பிளேஸ் பண்ண போகிறோம். ப்ராடக்டில் பிமாஸு பேரலு, அப்போது ப்ராடக்ட்னா என்மாஸ் என்னவாக இருக்கும்? சீரீஸாக இருக்கும். ஸோ என்மாஸ் வந்து நமக்கு சீரீஸாக இருக்கும், அப்படியே ஆப்போசிட்டு. ஓகே, நம்ம போன வீடியோவில் கொடுத்த மாதிரி இங்கே பின்ஸ் கொடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இன்புட் பின்னு டூ, ரெண்டு இன்புட் பின் வரும். ஒன்று ஏ, ஒன்று பி, விடிடி, விஎஸ்எஸ். இது வந்து பவர் சப்ளைஸு. ஓகே, இப்போ ஒன்று ஒன்றா கொடுப்போம். நம்ம வந்து இதுக்குன்னு டைரெக்டாக கொடுத்து இங்கேருந்து நம்ம ரவுட் பண்ணி பிமாஸ்க்கு கொடுத்துக்கலாம். ஓகே, இது எப்படி கொடுக்குறதுன்னு பார்த்துக்கோங்க. ஏ பின், பி பின், இது வந்து விடிடி, ரொட்டேட் பண்ணி இங்கே வச்சுக்கிறேன். விஎஸ்எஸ் அவுட்புட் பின் வந்து பிமாஸ்க்கும் என்மாஸும் அந்த நெட்வொர்க் கனெக்ட் ஆகிற இடத்துல நமக்கு அவுட் அவுட்புட் பின் வரணும். ஓகே, இப்போ நம்ம எஃப் கொடுத்தோம்னா நமக்கு கரெக்டாக இது வந்து அலைன் ஆகிடும். இப்போ வந்து டபிள்யூன்ற இது கொடுத்து நம்ம ஒயரிங் கொடுத்துருக்கலாம். விடிடி எடுத்து ஸ்ப்ளிட் பண்ணி இந்த பிமாஸ்க்கு ஒரு பவர் சப்ளை, இந்த பிமாஸ்க்கு ஒரு பவர் சப்ளை ஸ்ப்ளிட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதுக்கப்புறம் இந்த ரெண்டு பிமாஸ் உடைய ட்ரெயினை கனெக்ட் பண்ணிட்டு என்மாஸை கனெக்ட் பண்ணுறோம் சீரீஸில். ஓகே, இன்புட் கொடுத்துக்கிறோம். இந்த சர்க்கியூட் டயக்ராம்லாம் வந்து நீங்கள் அந்த வீடியோ பார்த்தா தான் புரியும். ஸோ பார்க்கலனா பார்த்துட்டு வந்துடுங்க.
அங்கே வந்து அந்த வீடியோவில் நான் என்ன பண்ணியிருப்பேன்னா, பிக்கு வந்து நான் டைரெக்டாக இங்கே வெறும் ஒரு லைன் போட்டு பின்னு சொல்லி கொடுத்துருப்பேன். அங்கேயே நான் மென்ஷனும் பண்ணியிருப்பேன், இது வந்து நம்ம இப்போதைக்கு சிம்பிளிஃபிகேஷனுக்காக அப்படி கொடுத்துருக்கோம், பின்னா நம்ம இங்கேருந்து எடுத்து கொடுக்கணும்னு சொல்லியிருப்பேன். ஸோ இதுக்கு வந்து இப்படி தான் கொடுக்கணும். ரெண்டு ஏ, ஒரு ஏ இன்புட் வந்து ஒரு பி மாஸ்க் ஒரு என் மாஸ்க்கு, பி இன்புட் வந்து ஒரு என் மாஸ்க்கு ஒரு பி மாஸ்க்கு, கரெக்டாக இருக்குது. இப்போது பி மாஸுடைய சோர்ஸை இந்த ஃபோர்த் பின்னு கூட கனெக்ட் பண்ணிப்போம். இந்த கனெக்ஷன்ஸ்லாம் கொஞ்சம் நீட்டாக கொடுத்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் வேக வேகமாக கொடுக்கறதுனால கொஞ்சம் மேபி நீட்டாக இல்லாமல் இருக்கலாம். வி அவுட்டுன்றது நம்ம எங்கேருந்து எடுக்கணும்? பி மாஸும் என் மாஸும் கனெக்ட் ஆகிற ஜாயிண்ட்லேருந்து எடுக்கணும். ஓகே, கனெக்ஷன் டயக்ராம் வந்து நீங்கள் அந்த வீடியோ பார்த்தா தான் புரியும். இப்போ செக் அண்ட் சேவ் கொடுத்து எரர் ஏதாவது இருக்கா பார்ப்போம். ஓகே, எந்த வார்னிங்கும் வரல அப்படின்னா நமக்கு எரர் எதுவும் இல்லைன்னு அர்த்தம். ஸோ இதை வந்து நம்ம செல் வியூவாக எக்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம். Create cell view from cell view, எதுவும் மாற்றாமல் ஓகே கொடுங்க. இப்போது ஏ பின் வந்து லெஃப்டில் இருக்கணும், பி பின்னும் எனக்கு லெஃப்ட்லேயே இருக்கட்டும். We out ரைட்டில், விடிடி வந்து டாப்பில், விஎஸ்எஸ் வந்து பாட்டமில். ஓகே, இப்போ வந்து எனக்கு க்ரியேட் ஆகிடுச்சு செல்லு. இப்போ இந்த செல்லை வந்து நான் இன்னொரு ஒரு ஸ்கீமேட்டிக்கில் ஓப்பன் பண்ணி செக் பண்ண போகிறோம். ஃபைல் நியூ, இதுக்கு இந்த புது ஸ்கீமேட்டிக் வந்து வேறு நேம் வைக்கணும், இல்லை ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங்னு வந்துடும். அண்டர் ஸ்கோர் ஒன்னுன்னு வச்சுக்கிறேன். ஓகே, இதில் வந்து நம்ம அந்த not NAND கேட்டை வந்து இன்க்ளூட் பண்ணுவோம். அது ஏன் நம்ம NAND கேட்டுன்றதும் வந்து நீங்கள் அந்த வீடியோ பார்த்தா தான் புரியும். ஓகே, NAND gate இதுதான் வந்து நம்ம இன்க்ளூட் பண்ண போகிறோம். ரைட், ஓகே, இப்போ வந்து நாட் கேட்டுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரே ஒரு இன்புட்டு ஒரே ஒரு அவுட்புட்டு. இந்த இடத்துல வந்து நமக்கு ரெண்டு இன்புட் இருக்கு. இந்த ரெண்டு இன்புட்டும் வந்து நமக்கு ஈக்குவலாக வேரி ஆகிற மாதிரி நம்ம கொடுக்கணும். அப்பதான் வந்து நமக்கு இந்த ஒன்ஸ் அண்ட் ஜீரோஸ் வந்து காம்பினேஷன்ஸ் வந்து கரெக்டாக வருதான்னு தெரியும். அதனால என்ன பண்ண போறோம்னா நம்ம இங்கே ரெண்டு we pulse கொடுக்க போறோம். இன்ஸ்டன்ஸ் கொடுத்துக்கோங்க. ப்ரௌஸில் அனலாக் லைப்ரரியில் we pulse.
We pulse இப்போ கொடுத்ததுக்கப்புறம் நம்ம வோல்டேஜ் வந்து எப்பவும் போல் ஜீரோ ஒன்னு செட் பண்ணிடுறோம். Time period fifty nano seconds and pulse width twenty five nano seconds. இப்போ ஹைட், இது வந்து ஒரு சோர்ஸு, இது வந்து நம்ம ஏ கொடுத்துக்கலாம். இப்போ பிக்கு நம்ம ஒன்று கொடுக்கணும். இதுக்கு வந்து அப்படியே கொடு கொடு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மாற்றணும். ஏன் மாற்றணும்னா இப்போ வந்து நமக்கு ஏவும் பியும் ஒரே மாதிரி வந்துச்சுன்னா நமக்கு வந்து ஜீரோ ஏல ஜீரோ இருக்கும்போது பிலையும் ஜீரோ தான் இருக்கும், ஏல ஒன்று இருக்கும்போது பிலையும் ஒன்று தான் இருக்கும். ஸோ வந்து நமக்கு காம்பினேஷன்ஸ் வராது. இப்போ வந்து எப்படின்னா zero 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 one one zero one one இந்த காம்பினேஷன்ஸ் இருந்தால் தான் நமக்கு நாண்ட் கேட்டுக்கு வந்து அவுட்புட் கரெக்டாக தான் நம்மளால் செக் பண்ண முடியும். இதே வந்து ஜீரோ ஜீரோ மட்டும் ஒன் ஒன் மட்டும் வந்துச்சுன்னா நம்மளால் செக் பண்ண முடியாது. அதனால என்ன பண்ணோம்னா நீங்கள் டேரெக்டாக நீங்கள் we pulse create பண்ணும்போது கூட நீங்கள் எடிட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் இதை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதை செலக்ட் பண்ணி அதுக்கப்புறம் ரைட் கிளிக் பண்ணி ப்ராப்பர்ட்டிஸ் கொடுத்து கூட மாற்றிக்கலாம். இது வந்து உங்களோட விருப்பம் தான். இதில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா டிலே டைமை மட்டும் ஒரு வேல்யூ கொடுக்குறோம். நான் வந்து ஒரு தேர்ட்டி நேனோ செகண்ட்ஸ்ன்னு கொடுத்துக்கிறேன். தேர்ட்டி நேனோ செகண்ட்ஸ்ன்னு கொடுத்தேன்னா எனக்கு அந்த டி ஆன் டி ஆஃப் அந்த கேப் வந்து எனக்கு ஒரு தேர்ட்டி நேனோ செகண்ட்ஸ் இருக்கும். அப்படி வரும்போது நமக்கு எல்லா காம்பினேஷன்ஸும் வரும் zero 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 one one zero one one. So அப்போ வந்து நமக்கு செக் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ ஓகே கொடுத்துட்டேன்னா நமக்கு சேஞ்ச் ஆகிடும். இப்போ வந்து நமக்கு கிரவுண்டு கொடுத்துக்குவோம். Instance G N D okay hide place பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ வந்து விடிசி நம்ம கொடுக்கணும். விடிசி கொடுத்துட்டு அதுக்கு ஒரு கிரவுண்டு கொடுக்கணும். நான் ஃபஸ்ட்டு கிரவுண்டு கொடுத்துட்றேன், அதுக்கப்புறம் விடிசி கொடுக்குறேன். இன்ஸ்டன்ஸ் விடிசி நம்ம கொடுக்க மறந்துட்டோம் ஆக்சுவலாக. V D C D C voltage one volt hide. Positive வந்து நமக்கு இன்புட் சைடில் இருக்கணும். இதுவும் கரெக்டானு பார்த்துக்கோங்க. ஓகே, இப்போ வந்து நம்ம ஸ்டிமுலேஷன் பண்ணுறதுக்காக நமக்கு பின்ஸ் வேணும். அதனால் பின்ஸ் ஆட் பண்ண போகிறேன். நீங்கள் இன்புட்டுன்னு கொடுத்துட்டு ஏ ஸ்பேஸ் பி ரெண்டு இன்புட் பின்னு, ஏ பி ரெண்டு இன்புட் பின் செட் பண்ணியாச்சு. இப்போ வந்து அவுட்புட் பின் செட் ஒன் செட் பண்ணணும். அவுட்புட் we out we அவுட்னு கொடுத்துக்கிறேன். ஹைட் அவுட்புட் பின் செட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து நம்ம எஃப் கொடுத்துட்டு கரெக்டான ஜூமிங்கில் வச்சாச்சு. இப்போ ஒயரிங் கனெக்ஷன் கொடுக்குறதுக்கு டபிள்யூ கொடுத்துட்டு ஒயரிங் கனெக்ஷன்ஸ் இப்போ வந்து நான் இந்த இடத்துல தப்பாக கொடுத்துட்டேன். அதை நீங்கள் கரெக்டாக பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். கரெக்டாக இந்த சென்டர்லேருந்து இந்த சென்டருக்கு கொடுங்க. அப்போ தான் உங்களுக்கு கனெக்ஷன் கரெக்டாக வரும். இல்லைனா உங்களுக்கு வார்னிங் காட்டும். நான் வந்து ஏக்கு கொடுத்துக்கிறேன், இதை பிக்கு கொடுத்துக்கிறேன். ஓகே, செக் அண்ட் சேவ் கொடுத்து ஏதாவது எரர் இருக்கான்னு பார்ப்போம். எரர் வார்னிங் எதுவும் வரல. இப்போ வந்து நம்ம சிமுலேஷன் பண்ணி பார்ப்போம். இது எல்லாம் எல்லாத்துக்குமே சேம் ப்ரொசீஜர் தான். மாடரேட் டிக் பண்ணிவிட்டு ஓகே. இதில் வந்து ஃப்ரம் ஸ்கீமேட்டிக் கொடுத்துட்டு இந்த இடத்துல வந்து ஏ செலக்ட் பண்ணும், பி செலக்ட் பண்ணும், அவுட்புட்டும் செலக்ட் பண்ணும். ஏன்னா நம்ம மூணு ரெண்டு இன்புட் ஒரு அவுட்புட் இருந்தனால அந்த டேபுக்கு போயிட்டு ஓகே கொடுத்துட்டு இந்த டேப்ல வந்துட்டு ரன் பண்ணுறேன். ஓகே, இப்போ வந்து இதை ஸ்ப்ரெட் பண்ணி பார்க்கறதுக்கு நம்ம இந்த பட்டன் கொடுப்போம். இப்போது நம்ம வந்து செக் பண்ண போகிறோம். நாண்டு கேட்டில் லாஜிக் என்ன வரணும்? ஆண்டுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கணும். ஆண்ட் கேட் லாஜிக் என்ன? நமக்கு வந்து ஏ பி அதாவது ரெண்டு இன்புட்டும் ஒன்னாக இருந்தால் அவுட்புட் வந்து ஒன்று இருக்கணும். இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கிறதா நாண்டு கேட்டு. இப்போது நமக்கு ரெண்டு இன்புட்டும் ஒன்னாக இருந்ததுன்னா அந்த இடத்துல மட்டும் ஜீரோ வரணும், மற்ற இடத்துலலாம் ஒன்னாக இருக்கணும். அதுதானே நான் நாண்டு கேட்டோட லாஜிக்கு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ஏக்கு ஒன்று இருக்குது, பிக்கு ஒன்று இருக்குது. அந்த இடத்துல மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜீரோ இருக்கும். மற்றபடி ஒன்று ஜீரோ இருக்கும்போது ஒன்று இருக்குது. சரி, நம்ம ஜீரோ ஜீரோ பார்ப்போம். ஜீரோ ஜீரோ இருக்கும்போது ஒன்று இருக்குது, ஜீரோ ஒன்று இருக்கும்போது ஒன்று இருக்குது, ஒன்று ஜீரோ இருக்கும்போது ஒன்று இருக்குது, ஒன்று ஒன்று இருக்கும்போது மட்டும் ஜீரோ இருக்குது. அப்போது நமக்கு logic wise correct, nand gate வந்து கரெக்டாக வந்து இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணியாச்சு. இப்போ வந்து pre layout simulation of nand gate முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணி விட்டுருங்க. அடுத்து எந்த மாதிரி வீடியோஸ் போடலான்றதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சுனாலும் கமெண்ட்ஸில் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.